ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நீங்கள் சோலார் மின் இணைப்பு வாங்குறீங்க அப்படின்னா பத்து கிலோவாட் வரைக்குமே வந்து இனிமேல் டிஎன்இபியில் நீங்கள் வந்து டெக்னிக்கலாக நீங்கள் வந்து ஃபீசிபிலிட்டி ஒன்று வாங்க வேண்டியிருக்கும். அந்த ஒப்புதல் நீங்கள் இனிமேல் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் வந்து கூறியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பல மின் இணைப்புகள் வந்து தாமதமாக கிடைக்குது சோலார் மின் இணைப்பை பொறுத்த மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. அதை ரெக்டிஃபை பண்ணுற வகையில் அது இருக்கனால சோலார் மின் இணைப்பு வாங்குற அனைத்து நுகர்வோர்களுக்கும் இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த கடந்த ஒரு வாரத்து அளவில் இபியோடைய அறிவிப்புகள் எல்லாமே ரொம்ப சூப்பரான விஷயங்களா இருக்குது. அதில் ஒன்று வந்து என்னென்னா, ஐநூறு யூனிட்டுகள் மேலே இருக்கிற நுகர்வோர் வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவே யூபிஐ மூலியமாக நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கு வந்து nine four nine eight seven nine four nine eight செவன்ற நம்பருக்கு நீங்கள் அந்த இதை பண்ணினீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி பச்சை டிக் போட்டிருக்கும். அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய யூபிஐ பேமெண்ட் வந்து ஐநூறு யூனிட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்கள் சர்வீஸ் நம்பர் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் மின்சாரோடைய அனைத்து இணைய சேவைகளுக்கு வந்து ஒரே ஒரு முகவரியாக மாற்றி கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, app one dot TANGEDCO dot O R G N S C online அப்படின்ற வெப்சைட்டுக்கு மாற்றிருந்தாங்க. நிறைய குளறுபடிகள் இதுக்கு முன்னாடி இருந்ததாகவும் நிறைய ஸ்லோவாக இருக்குது, வெப்பேஜ் ஸ்லோவாக இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு. ஸோ அதனால் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து டான்ஜெட்கோவுடைய அனைத்து விதமான இணைய சேவைகளுக்கும் ஒரே ஒரு முகவரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இனிமேல் இணைய வழியே விண்ணப்பிக்கிறதுல வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அண்ட் then வந்து தமிழ்நாட்டில் புதிய இணைப்புகள் வழங்குறதுக்கு அதிகபட்சம் மூணு நாட்கள் மட்டுமே எடுத்துக்கணும். அதுபடி வந்து ஒரு ஒரு வீடு கடையை உள்ளடக்கிய தாழ்வழுத்த பிரிவுனா ஒரு ஒரு எல்டி சப்ளைக்கு குறைஞ்சபட்சம் மூணு நாளைக்குள்ள மின் இணைப்பு கொடுத்துடணும். அதாவது எம்எஸ்சியாக இருக்கும் பட்சத்தில் மூணு நாளைக்குள்ள மின் இணைப்பு கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன செய்திகளில் உங்களுக்கு எது வந்து முரண்பாடாக இருக்குது, இது வந்து எந்த இது வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து இவ்வளோ சொல்லியும் இவ்வளோ அறிவிப்புகள் வந்துமே சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து யூஜி கேபிளுக்கு வந்து டெவலப்மெண்ட் சார்ஜஸ் வந்து எந்த இடத்துக்கு போகுதோ அந்த இடத்துக்கு மட்டும் வசூலிச்சா போதும். அதை தாண்டி ஒரு அதாவது அண்டர் கிரவுண்டில் போகுதுன்னா அண்டர் கிரவுண்டில் மட்டும், மேலே அதை தாண்டி எல்டி லைன் மேலே ஓவர் ஹெட் போகுதுன்னா ஓவர் ஹெட்டுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரியான அறிவிப்புகளும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே அறிவிப்புகள் கொடுத்துருந்தாங்க. இதை செயல்முறைப்படுத்திட்டாங்க எல்லா செக்ஷன்லையுமே. இதை பற்றின கருத்துக்கள் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ப்ளஸ் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் இதை வந்து எது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்குது, ஒரு பயன்பாட்டுக்கு வந்தாலுமே ஒரு சிரமமாக இருக்குது அப்படிங்கிற கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை தமிழ்நாடு மின்சார வாரியத்திட்ட நம்ம வீடியோ மூலியமாக கொண்டு சேர்ப்போம் அப்படிங்கிறதோடைய இன்னைய வீடியோ நிறைவுக்கு வருது. இதை பற்றின கருத்துக்கள் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களை, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.